இல்யூஷன் அப்படின்னு உங்களுக்கு இல்யூஷன் மாதிரி தெரியுதுங்களா? தெரியுது. அது எப்படி நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்க? இல்யூஷன் அப்படிங்கிறத நம்ம முக்கியப்படுத்த வேண்டாம். இல்யூஷனுங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, முக்கியம் கொடுத்தாதானே அது வந்து நிஜம். முக்கியம் கொடுக்காதெல்லாம் இல்யூஷன் தானே. முக்கியம் கொடுக்காமலோ எனக்கு பயனற்றதாக இருக்கக்கூடியதெல்லாம் எனக்கு இல்யூஷன்னு சொல்கிறோம். அதாவது ஒரு ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். சில பேர் இல்யூஷன் சொல்கிறாங்க, சில பேர் அது எதுக்கு இல்யூஷன் சொல்கிறது? சில இல்யூஷன்லாம் நமக்கு வந்து என்டர்டெய்னிங்காக தானே இருக்குது. சில இல்யூஷன்லாம் என்டர்டெய்னிங்காக தானே இருக்குது. இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், இது ஒரு இல்யூஷன் தானே, பட் என்டர்டெய்னிங்காக தானே இருக்குது. ஒரு மனமகிழ்ச்சியை தானே தருது. அது இல்யூஷன் நமக்கு தொந்தரவு கொடுக்காத வரைக்கும், இந்த உமா சொன்ன மாதிரி அது ஒரு பயனற்றதாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த சரீரத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. சரீரம் பயனற்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. பயனற்றது எந்த விஷயத்தில் பயனற்றதுன்னு நினைக்கிறீங்க? தைரியமாக இருக்கிறீங்க. முன்ன மாதிரி மனசு வந்து எது குறிச்சும் பயப்படுறதில்லை. ஆயுசை பற்றியோ, உடம்பை பற்றியோ, பொருளாதார நெருக்கடி பற்றியோ அப்படின்னு யார் பொருட்டும் கவலை இல்லை.
நான் அப்படி பயம் வந்தாலும் நான் யோசிச்சுக்கிறேன்.
அவரை பொருட்டும் உங்களுக்கு கவலை இல்லை, தன் பொருட்டும் கவலை இல்லை. சரி, இப்போ மிச்ச காலத்தை நம்ம வாழ்ந்தாகணும் இல்லையா? அதை எது வந்து எல்லாருக்கும் நல்லது பயக்குமோ, நம்மளால் முடிந்த அளவுக்கு நமக்கு என்ன ஒரு தகுதி இருக்குதோ, ஒவ்வொருத்தரும் ஒரு திறமை இருக்கும் இல்லையா? அந்த திறமையை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு பாடுறவனுக்கு அவன் துறவி ஆகிட்டான்னா அவன் அந்த பாட்டை வேஸ்ட் பண்ணுறதில்ல. எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சும்மா இருக்கிறதில்ல. இனிமேல் தான் அவன் நல்லா பாடுறான். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு தனித்திறமை இருந்ததுன்னா அதை இன்னும் அதிகமான அளவுக்கு வெளிப்படுத்துறதுக்கு செய்யலாம். முன்ன அதுக்கு இது குறித்தோ ஒரு புகழ் குறித்தோ ஒரு பாராட்டுதல் குறித்தோ ஒரு காரியத்தை செய்திருக்கலாம். இப்போது அதை முன்னை காட்டிலும் அதிகமாக பிரியத்தோட ஒரு வாஞ்சையோட அதில் நல்ல திறமையையும் உண்டாக்கி அதை நம்ம செய்யலாம். மேலும் மேலும் அந்த திறமையை வளர்த்துக்கலாம். தீர்க்காயுஷ்மான். அப்படி எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். உங்களுக்கு ஒரு உருவகம் சொல்கிறீங்க, எப்படி வந்து பாம்பும் பல்லியும் அழுக்கும் இருந்தால் அந்த இடத்துல நம்ம நடந்து போகிறோம், அது நம்மளை பாதிக்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நம்ம இருந்துக்கிட்டு இதை பார்க்கத்தானே வந்தோம், அதை பார்த்துட்டு போவோம், அது இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு அது உங்களை முன்ன மாதிரி பாதிக்கிறதில்ல அப்படின்னு தான் சுமதி சொன்னாங்க.
ம். ம். ஆனால் நம்மளை அது ஒன்றும் ம். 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 ம்.
ஏன்னா அது வந்து முன்ன வந்து எச்சரிக்கையாக இருந்துக்க, இதை நகர்ந்து போயிடு, இதை அவாய்ட் பண்ணிவிடு, இதை பத்திரப்படுத்தி ஓரமாக வை, அதை எடுத்து வெளியே தூக்கி போட்டுடலாம், இவங்க வராங்க நம்ம ஒதுங்கிடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு தற்காப்பு உணர்வு நம்மக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். தன்னை காத்துக்கணும் காத்துக்கணும் அப்படின்ற ஒரு தற்காப்பு உணர்வு. இப்போ அந்த தற்காப்பு உணர்வு இந்த உடம்புக்கும் மனசுக்கும் இருந்துட்டு போனால், ஆனால் எனக்குங்கிறதுக்கு இல்லை.
ம்.
படிக்கட்டு இப்படி சறுக்குச்சுன்னா நம்ம கை காலெல்லாம் ஆட்டி நம்ம ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கலாம், அது ஒரு தற்காப்பு தான். அதுக்காக நம்ம பயந்துட்டோன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரியான உணர்வுலாம் வரும். முன்ன வந்து அது விபரீதமான ஒரு எண்ணங்களெல்லாம் தூண்டும். சரி, அவங்க வந்து தன் மனநிலை வந்து சாந்தமாக இருக்குது, பரபரப்பு அடங்கிடுச்சு, முன்ன பரபரப்போடு இருந்தது, இப்போ சாந்தமாயிட்டோங்கிறாங்க. நீங்களும் அதே கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்கிறீங்க, நீங்களும் அப்படி தான் சொல்கிறீங்க. முன்ன மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், இந்த ரோலர் கோஸ்டருங்கிறாங்க பசங்க, அது அந்த ரோலர் கோஸ்டரில் ஏறிட்டோம்னா ஓன்னு கத்துங்க பள்ளத்தில் இறங்கும்போது, அப்புறம் மேலே கொஞ்சம் சீராக ஏறும்போது இன்னொரு சத்தம் கொடுக்குங்க. இப்படி வாழ்க்கையில் இறக்கம் ஏற்றம் இருக்கும்போதெல்லாம் எல்லாம் கூப்பாடு போடுறாங்க, சந்தோஷத்தில் குதிக்கிறாங்க. இப்போ அதே ரோலர் கோஸ்டரில் தான் நம்ம பயணப்படுத்துகிறோம், ஒரு அமைதியை நம்ம உணர்றோம். இதைத்தான் நான் வந்து திருஷ்டாந்தம்னு சொல்கிறேன். நம்மளால் வெளிப்படுத்த முடியுதான்னு பார்க்குறோம். இல்லை நமக்கு இல்லைன்னா நமக்கு அடைஞ்சதை நம்ம வெளிப்படுத்தினா தான் நம்ம சரியான உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வரும். உங்கள் சொற்களை வச்சு தான் உங்கள் மனசில் இருக்கிற நிலையை நான் புரிஞ்சுக்குவேன். அதுக்கு தான் நான் கேட்குறேன். ஒரு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு வச்சுங்களேன். நீங்கள்லாம் நல்லா ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கிறீங்க. இப்போ இனிமேல் நான் கேட்கக்கூடிய இந்த வேதாந்தங்கள் எல்லாமே நம்மளால் முடியும், கேட்க முடியும், காது நல்லா இருக்குது, போக்குவரத்துக்கு வசதி இருக்குது. நம்ம மீண்டும் மீண்டும் அந்த நம்மளை பற்றிய பேச்சு தானே, ஆத்மா பிரம்மங்கிறத நம்ம தானே. நம்மளை பற்றி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க? நாரதர் பேசுகிறாராம், பிரம்மா பேசுகிறாரு, கிருஷ்ணர் பேசுகிறாரு, ராமர் பேசுகிறாரு, ஆஞ்சநேயர் பேசுகிறாரு.
நம்ம ஏதோ கோயிலில் சிலையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பேசுனதெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக இப்போ நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் சாதாரண தமிழ் மொழியிலேருந்து சொல்லுறீங்க. இதைத்தான் உபனிஷத் சொல்லுது சமஸ்கிருதத்தில். நீங்கள் வேணால் அவங்க நீங்கள் சொன்னதெல்லாம் சமஸ்கிருதம் எழுதி பாருங்கள், அது ஒரு உபனிஷத்து ஆகிடுமா இல்லையான்னு பாருங்கள். நிச்சயம் ஆகும். இல்லை, நீங்கள் சொன்னதெல்லாம் மொழிபெயர்த்து சமஸ்கிருதம் நான் ஆக்கி வச்சுருந்தேன்னா, ஸ்லோகம் ஆக்கினா, சாட்சாத் சுகபிரம்மா எப்படி பேசினாரோ, யாக்ஞவல்கியர் என்ன சொன்னாரோ அதைத்தான் நீங்களும் சொல்கிறீங்க. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெருமிதம், தன்னை பற்றி ஒரு மதிப்பீடு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் இருக்கும்போது நமக்கு சமமாக சொல்லக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா, யாரெல்லாம் மக்கள் வந்து தெய்வீகமாகவும் அடைவதற்கு கஷ்டமாகவும் வேறு ஒரு அமானுஷ்யமாக பார்க்கின்ற மக்களெல்லாம் நமக்கு சாதாரணமாக நம்மளை மாதிரியே சகோதர சகோதரிகள் மாதிரியும் வாழ்ந்துட்டு போனவங்களாக தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுதான் அவங்க சொன்னாங்க, இது முன்ன மாதிரி ஒரு அதிர்ச்சியோ ஆச்சரியமோ இல்லை. ஆச்சரியம் இல்லைன்னு தானே சொன்னீங்க, நீங்கள் சொன்னீங்க இல்லையா? எதுவுமே ஆச்சரியப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை,
பரபரப்பு இல்லை.
பரபரப்பு இல்லை. இப்படி தான் ஒரு இல்லூஷன் வேர்ல்டில் இருந்தோம்னா நம்ம இருப்போம். ஒரு பெரிய ஒரு வனம், இதை மாதிரியே வச்சுங்களேன், ஒரு பீச், ஒரு இல்லூஷன் கிரியேட் பண்ணிட்டாங்க உங்களை சுற்றிரும். இந்த இடமே அப்படி ஆயிடுச்சுன்னு வைங்க, நாம் என்ன பண்ண போகிறோம்? ஆச்சரியப்பட போகிறதில்ல, பரபரப்பாக அடைய போகிறதில்ல. அங்கே இருக்கிறதெல்லாம் நிஜமாக தான் தெரியுது. இங்கே இருக்கிற தென்னை மரங்க, அதை காற்று ஒரு பக்கமாக வீசி, இதெல்லாம் நம்ம தத்துரூபமாக தான் நம்ம அங்கே பார்க்குறோம். ஆனால் ஒரு உணர்வோடு போகிறாங்க, ரொம்ப அழகான சித்திரங்க இதெல்லாம் அப்படின்னு அதை ரசிக்கிறோம். இன்னும் நம்ம வாழ்க்கையில் பார்க்காத பொருளெல்லாம் கூட அந்த இல்லூஷனில் இருக்கலாம். நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த மிரட்சி இப்போ இல்லை. உண்மையிலே சென்னையில் ஒரு காலேஜ் இருக்குது, அது பேர் செத்த காலேஜுன்னு பேர், மியூசியம்னு சொல்லுவாங்க. மியூசியத்தை வந்து செத்த காலேஜ். அப்போ உயிர் காலேஜ் ஒன்று இருக்குல்ல, உயிர் காலேஜுங்கிறது வந்து ஜூ.
நிஜமாவே அக்கம் பக்கத்தில் கிராமத்துலலாம் சென்னைக்கு வந்தாங்கன்னா, இப்போ எங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் பக்கத்து ஊர்லேருந்து வருவாங்கன்னா செத்த காலேஜ் போகலாம் அப்படின்பாங்க.
செத்த காலேஜ்
இல்லை உயிர் காலேஜ் போவாங்க. காலேஜ் சொல்ல முடியல, காலேஜும்பாங்க. உயிர் காலேஜ் அப்படின்னு. உயிர் காலேஜ் அப்போ எங்கே இருந்தது? ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தது. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் மூர் மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருந்தது. இப்போ மூர் மார்க்கெட்டும் இல்லை, அந்த ஜூம் இல்லை, எல்லாம் வண்டலூருக்கு போயிடுச்சு. வண்டலூருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு
கிண்டியில் இருக்கு.
கிண்டியில் என்ன இருக்குதுங்க?
கிண்டியில் ஜூ.
டியர் பார்க் இருக்குது.
அந்த ஜூ அங்கே இதில் பாம்பு அதெல்லாம் வச்சுருக்காங்க கொஞ்சம். வண்டலூர் அளவுக்கு இல்லை. இந்த மூர் மார்க்கெட் எரிஞ்சு போனது.
அது முன்னே இருந்து அப்போ இருந்து ஷிஃப்ட் பண்ணுதா?
அப்போ அந்த கிண்டியில்
சரி, அந்த ரெப்டைல்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் இப்போ.
ஆமாம், ரெப்டைல்ஸ் இருந்தது, இன்னும் அனிமல்ஸ் இருந்தது.
இல்லை சீட்டா புலி எல்லாம் அங்கே இல்லை.
புலி அந்த மாதிரி வைல்டு நிறைய ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுற இது இல்லை.
அந்த மாதிரிலாம்.
குரங்கு.
அது ஒரு டீர் பார்க்காக இருந்ததுமா. அதுக்கப்புறம் இந்த ஸ்னேக் பார்க் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் குரோக்கடைல் பார்க்கும் அங்கே வச்சுருந்தாங்க. அவ்வளோதான். இந்த ரெப்டைல்ஸ் அங்கே அதிகமாக இருக்கும், ஏவியன்ஸ் எல்லாம் இருக்காது.
ஆமாம், பேர்ட்ஸ் இல்லை.
அதை போய் பார்ப்பாங்க. சரி, உயிர் காலேஜ் போய் பார்க்குறோம். அங்கே எல்லாமே கூண்டில் இருக்குது. கிட்ட கிட்ட போகிறோம், குரங்குங்க, கருங்குரங்குங்க, காட்டெருமை, சிங்கம், பெரிய பைத்தான், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எப்படி இருக்குது? ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே, அதுக்கு தானே நம்ம உள்ளே போகிறோம். ஆனால் ஒன்று ஒன்றுமே நம்மளை உயிரை கொல்லக்கூடியது தானே. நம்ம எச்சரிக்கை உணர்வு இல்லாமல் ஆனந்தமாக ஒரு பாதுகாப்பான ஒரு மனசோடு போகிறோம். எதுக்குள்ளேயே போகிறோம் பாருங்கள். அதே மியூசியத்தில் போகிறோம், அதே உருவங்களை இப்போது பாடம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, பஞ்சு அடைச்சி உள்ள நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ கிட்ட போய் தொடவும் செய்கிறோம். அப்புறம் உத்தெல்லாம் உள்ளெல்லாம் பார்க்குறோம். ஏன் அது நம்மளை எதுவுமே செய்யறதில்லை? நம்மளை எதுவுமே செய்யாத ஒரு செத்த காலேஜாக தானே இந்த உலகம் இருக்குது. இதுதான் திருஷ்டாந்தங்கிறது. இது உயிரோடு இருந்தாலும் அது கூண்டுக்குள்ளே இருந்து அதுக்குள்ளே அது எல்லைக்குள்ளே இருக்கு, என்னை தீண்டுவதற்கு அதுக்கு சக்தி கிடையாது. அது சிங்கமாக கூட இருக்கலாம், ஆனால் என்னை தீண்டுவதற்கு அதுக்கு சக்தி இல்லை. சிறுத்தைகளும் பாம்புகளும் முள்ளம்பன்றிகளும் அங்கே நம்மளை சூழ்ந்து இருக்குது. அதுதான் உமா சொன்னாங்க. நம்ம அதுக்குள்ளேயே நடந்து போனாலும் கூட இன்னும் இன்னும் பார்க்கலான்னு தான் போகிறோம். ஆனால் அது மிச்சம் இருக்குது, அந்த கூண்டில் என்ன இருக்குது, இந்த கூண்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அந்த ஒரு ஆபத்தான ஒரு இடத்துலையும் நம்ம மகிழ்ச்சியாக ஒரு ஆனந்தமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் சொல்லக்கூடிய புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு இடமா தானே போகிறோம். மீண்டும் மீண்டும் போகலாம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
அதே மாதிரி செத்த காலேஜ் மியூசியம், அங்கேயே நம்ம பார்க்குறோம் மனிதர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பார்க்குறோம். ஆதி மனிதர்களெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க பயன்படுத்தின கயிறுகள், ஈட்டி, கத்தி, அப்புறம் ராஜாக்கள் எல்லாம் வாழ்ந்து மறைஞ்சு போயிட்டாங்க. அங்கே மேஸ் அப்படின்னு ஒரு ஆடை, ஆடைனா ட்ரெஸ்ஸு. நம்ம கவசத்தை எப்படி போடுவோம்? ஒரு மெட்டலில் தானே போடுவாங்க. அப்படி போட்டோம்னா ரோபாட் மாதிரி கையெல்லாம் ஆட்ட முடியாது. அப்போ வாழெலாம் லாவகமாக எல்லாம் வீச முடியாது. இது வேறு, இது துமந்துக்கிட்டு அப்புறம் பாதுகாப்பதோடு நம்மளுக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். அவங்க ஒரு என்ன பண்ணால் சங்கிலிலேயே உடம்பு சட்டை செய்கிறாங்க. ஹெல்மெட் இருக்கும், ஹெல்மெட்லேருந்து ஷோல்டர் வரைக்கும் ஒரு சங்கிலி அப்படியே துணி மாதிரி தொங்கும். இப்போ அது இரும்பில் செய்யப்பட்டதுனால கழுத்தெல்லாம் திருப்ப அது சங்கிலியில் நமக்கு ஒரு ஆடை மாதிரி தானே. அப்படி ஒரு ஆடையை தொங்க விட்டுருக்குறாங்க. நம்ம எக்மோரில் நீங்கள் பார்க்கலாம், நல்லா ஒரு ஆட்ட சட்டமான ஆளுது போகிறது. அது பக்கத்தில் நம்ம என்ன சின்ன ஆள் மாதிரி தெரிகிறோம், நிஜமாவது அணிஞ்சது தான் அது. அதெல்லாம் பார்க்குறோம். இந்த உலகம் அப்படி தான் தெரியுது. பலவிதமான மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, எவ்வளோ ஆசைகள் இருந்திருக்கும், எதையோ நினச்சி கட்டியிருக்கிறாங்களே, இதெல்லாம் செய்திருக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் ஒரு நெடுந்தூரம் பயணம் பண்ணும்போது நல்ல நல்ல தூண்களெல்லாம் வச்சு கட்டி வீடுகளெல்லாம் ஆளே இல்லாமல் குப்பை மேடாக கிடக்குது. மதில் சுவர் இல்லாமலும் ஜன்னல் கதவெல்லாம் பேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ, கூரையெல்லாம் உள்பக்கம் விழுந்து தொங்கிக்கிட்டு இருக்குது. உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தோம்னா காரை எல்லாம் விடிஞ்சிருக்குது. ஆனால் யாரோ ஒரு மனிதன் ஒரு பேராசையோட ஒரு இன்பத்துக்காக தானே அதை கட்டியிருப்பாங்க. அதுக்கும் ஒரு செம்மண்ணும் கல்லுங்கெல்லாம் கூட்டின்னு வந்து அதை விலை பேசி இதெல்லாம் செய்யணும்னு பக்கத்தில் இருந்து இருந்து தானே கட்டியிருப்பாங்க. இந்த வீடு நம்ம கட்டுற மாதிரி தானே. ஆனால் இன்றைக்கி அது கேட்பறதுக்கு ஆள் இல்லாமல் அது இருக்குது. அது வழியாகவும் நம்ம போகிறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நமக்குள்ளே எப்படி தோணுதுன்னா, இந்த உலகம் ஒரு இல்யூஷன் தான். இது எல்லாரையும் வந்து நான் உன்னை வாழ வைப்பேன், உனக்கு இன்பம் தருவேன்னு சொல்லுது. ஆனால் மறுபடியும் உன்னை கைவிட்டுடுது. நீ பார்த்து பார்த்து எல்லாமே பயனற்றதாக நீங்கள் பார்க்குறீங்க. கண் முன்னாடி இருக்கக்கூடிய பொருளெல்லாம் இங்கே உயிரோடு இருக்கிறதெல்லாம் அங்கே பார்த்தா பஞ்சடைச்சி மியூசியமாக இருக்குது. இப்படி தான் நான் பார்க்குறேன் இந்த உலகத்தில். உயிரோடு இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா என்றைக்கா ஒரு நாள் மியூசியத்துக்கு தான் போக போகுது. அன்றைக்கி யாரோ ஒருத்தர் வந்து பானையை செய்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தா தரையில் அந்த பானையின் ஓடுங்கள்லாம் அங்கங்கே செதறி வட்ட வட்டமாக பானை வட்டி அடிச்சிட்டாங்க. இன்னும் மீதி இருக்கிறது வட்ட வட்டமாக தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஓடி ஆடி இருப்பாங்க. அவங்க கலகலன்னு சிரித்து பேசி ஓடியது, அவங்க கொண்டு வந்த உணவு பதார்த்தங்களெல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டது, வானத்தை பார்த்து ரசித்து அங்கே ஓடி ஆடி விளையாடுறதெல்லாம் இன்றைக்கி அங்கே ஒன்றுமே இல்லை. எல்லாமே இருப்பது போல தெரியுது. அப்போ வாழ்ந்த மக்கள் அந்த சமயத்தில் அது இருப்பது போல தான் நினச்சாங்க. இப்போ நம்ம அதே இடத்துல போய் பார்க்கோம், அது இருந்தது தான், ஆனால் இப்போ இல்லை. இந்த மாதிரி நமக்கு உணர்வு வரும்பொழுது ஜூலேயோ அல்லது மியூசியத்திலோ எப்படி நம்ம அந்த ஆபத்தான இடத்துலையும் எச்சரிக்கை இல்லாமல் ஆர்வத்தோடு உள்ளே போகிறோம் பாருங்க. அதே மாதிரி இந்த உலகமும் மிகப்பெரிய மியூசியம், மிகப்பெரிய ஜூ. சில இடங்களில் போனால் மியூசியத்தை பார்க்குறோம். அங்கே பார்த்தோம் மக்கள் வாழ்ந்து கெட்ட இடங்களெல்லாம் அங்கங்கே கிடக்குது. பெரிய பெரிய கோட்டைகளெல்லாம் உடஞ்சி போயிட்டு அந்த சுவரை தகர்த்துட்டு ஒரு வழி பண்ணியிருக்காங்க, ரோடே போகுது. யாரும் உள்ளே வர முடியாத கோட்டையை கட்டியிருக்கிறான். இப்போ ரோடே போட்டான் அது வழியாக. அந்த கோட்டை அப்படி பார்க்குது, என்ன தாண்டி இப்படி போயிட்டுருக்கீங்க பயம் இல்லாமல். இந்த உலகம் ஒரே சமயத்தில் ஜூவாகவும் மியூசியமாகவும் எனக்கு பக்கம் பக்கமாக தெரியுது. இந்த இடத்துல ஜூவும் இருக்குது, இங்கேயே மியூசியம் இருக்குது. இந்த உடம்புலேயும் ஜூவும் இருக்குது, மியூசியமும் இருக்குது. நிறைய பொருள் மியூசியமாக தான் இருக்குது, ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம் எல்லாம் இது ஒரு மியூசியம், இது என்ன பெருசாக பண்ணுது? கண்ணாடியை வேணால் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டாக தான் இருக்குது. இது ஒரு மியூசியம் பீஸ். இந்த கை கால்லாம் இன்னும் நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் யாரும் ஒரு வேலையும் செய்யறதில்லை, மியூசியமாக கிடக்குது. ஏதோ பெயிண்டிங் பண்ணும்போது தான் அது ஜூ. அதையும் விட்டு போயிட்டோம்னா சில பேர் அங்கே பெட்லேயே மியூசியமாக படுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவங்கள ஜூ ஆக்க பார்க்குறாங்க. இப்படி நம்முடைய அனுபவத்தை நாம் பார்க்கணும். நம்மக்கிட்டேயே இந்த ஜூவும் மியூசியமும் இருக்குதா? இன்றைக்கி ஜூவாக இருக்கிறது நாளைக்கு மியூசியமாக இருக்கும். இன்றைக்கி உடம்புல இருந்துட்டு முறுக்க கடிக்கிற பல் நாளைக்கே கீழே போய் விழுந்து கிடக்கும், அது மியூசியம். இப்போ புத்தர் இப்போ மியூசியத்தில் இருக்கிறார். அவர் பல்லு தான் ஒரு பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கிறாங்க, கோல்டு பேடையில் வச்சுருக்கிறாங்க. அந்த பல்லுக்கு வந்த மகிமையை பாருங்கள். அவர் கொடுத்த தத்துவத்தை விட்டுட்டா பல்லு எடுத்து தங்க பேடையில் வச்சுருக்கிறாங்க.
இப்படி தான் நம்ம போன வகுப்பில் இல்யூஷன் அப்படின்னு சொன்னோம். ஸோ அந்த பாடி வந்து இல்யூஷன் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் சொன்னாங்க பாரு. பாப்பா நீ என்ன சொல்ல போகிற? சொல்லிட்டியா? மறுபடியும் சொல்லு. ம்
வர்ச்சுவல் ரியாலிட்டி எப்படி நம்ம ஒரு இது ஒரு கேமிங் மாதிரி கண்ணாடியில் போட்டுருக்கும் போது நம்மளுக்கு அந்த உணர்வின் அடிப்படையில் தான் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் போய் விழுகிற மாதிரி போயிட்டு போகிறோம்.
ம் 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 ஆமாம்.
ஆனால் திருப்பி வந்து எடுத்து பார்க்கும்போது அது ஒன்றும் இல்லை, ரியல் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை. அப்போது அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி சமயத்தில் ஒரு உண்மை உணர்வு எப்படி இருந்தது?
அது உண்மையாக தான் இருக்கு. உணர்வு அதிகமாக.
உலகம் உண்மையை மட்டும் இல்லை, நான் கேட்டது நம்முடைய சரீரத்தை பற்றி தான் கேட்டேன்.
நானும் வந்து
நம்ம சரீரம் எப்படி இல்யூஷன்னு கேட்டேன்.
நம்மளோட சரீரம் எல்லா நேரத்துலையும் இல்லைங்க சார்.
ஆமாம்,
இல்லை.
இல்லை, எப்பாவது ஒரு டைம் தான் சார் தெரியுது.
நம்ம தூங்கும்
வருது போகுது, வருது போகுது, அப்படி தான் சார் இருக்குது. எல்லா நேரத்துலையும் நம்மளோட இல்லை. நான்கிறது எப்போதுமே இருக்குதா?
இருந்துக்கிட்டே இருக்கு.
சில டைம் சரீரம் தோன்றுது, சில டைம் மனசு மட்டும், மனசில் உள்ள எண்ணங்கள் தோன்றுது, சில டைம் உணர்வுகள் மட்டும் தோன்றுது, சில டைம் வேற பக்கம் எங்கேயோ ஒருத்தரோட இது நடந்த விஷயத்தை வந்து தான் இருக்கு. சரீரம் அப்போ இல்லை, அப்போ இல்லை.
இல்லை
நான்கிறது எப்போதுமே இருக்குது, இருக்குது.
பேர்
நான்கிறது இருக்குது.
நான் வந்து இல்யூஷன் மாதிரி இல்லை.
நான் இல்லை, நான்கிறது இல்லூஷன் மாதிரி இல்லை. சரீரம் வந்து இல்லூஷன் வருது மனசும் வருது போகுது, சரீரமும் வருது போகுது.
ஆமாம். இப்படி பார்த்தோம்னா அனு பாப்பாவினுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸு அதெல்லாம் தற்காலே சத்தியவத் பவதி. அந்த நேரத்தில் அந்த உணர்வு, நான் உணர்வில் நாம் இருக்கிறோம், உணர்வாகவும் இருக்கிறோம்.
தோன்றும் போது போய்
அப்புறம் வெளியே வந்த உணர்வில் இருந்தோம் அப்படின்ற ஒரு நினைவு மட்டும் இருக்குது. உண்மையிலே நம்ம பார்த்தோம், ஸ்திரமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு தானே இருந்தோம். ஆனால் விழுந்து போகிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுமே, நிமிர்ந்து எழுந்து நின்னா மாதிரி ஃபீல் பண்ணுறோமே, தலை சுற்றி அப்படியே கிருகிருன்னு ஆடுற மாதிரிலாம் அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டியில் ஃபீல் பண்ணுமே, நம்மக்கிட்ட வந்து பாய்ந்து வர பொருள்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம் அப்படின்னு யோசித்தமே அப்படின்லாம் நம்ம பார்க்கும்போது அது உணர்வுகளெல்லாம் சொல்லுங்கள், அந்த உணர்வுடைய தன்மை என்னங்க நிஜமா?
அடிப்படையில் வந்து
ஆனால் உணர்வு வந்து ஏற்பட்டுச்சு இல்லை.
ஏற்படுது காரணமே.
அப்போ உணர்வுக்கு வேண்டிய காரணமே இல்லாமல் நம்ம உணர்வை நம்ம உண்டாக்கிக்கிறோம்ல. அப்போ உணர்வுகள் இருக்கும் பொழுது வெளியே உலகம் உண்மையாக தெரியுது. நீங்கள் விழற மாதிரி உணர்ந்தால்தான் அங்கே பள்ளம். நீங்கள் சுள்ளுன்னு நீங்கள் உடம்புல வந்து நோயை உணர்ந்தாக தான் அது முள்.
இப்போ உலகத்தினுடைய உண்மைத்தன்மையை உணர்வுகள் தான் கொடுக்குது. யாருக்கெல்லாம் உணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உலகம் ரொம்ப கெட்டியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. யாரெல்லாம் உணர்வை வென்றார்களோ இந்த பரிதாபம், கார்பண்ய தோஷங்கிறாரு, கிருப்பனா, அந்த தோஷத்தில் இருந்த அர்ஜுனன் எப்படி இருந்தா? அவனுக்கு அங்கே நிற்கிறவங்கெல்லாம் ரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய மனிதர்களாக தெரிகிறான். கார்பண்ய தோஷம், கிருப்பனா அப்படின்னு சொல்கிறார். கிருப்பனாங்கிறத கார்பண்ய தோஷம்னு அவரு பகவான் சொல்கிறார்.
கஞ்சத்தனமா இருக்க மாதிரி.
ஆமாம், கிருப்பனான்னா கஞ்சத்தனம் தான், அதை கார்பண்யங்கிறார்.
அதை
இப்போ கிருபைங்கிற வார்த்தையில அந்த இது வருது. அதில் கிருபை, கிருப்பனா அப்படின்னு. நம்மக்கிட்ட உணர்வுகள் இருக்கும் பொழுது அந்த உணர்வு ஆத்மாவுக்கு தான் உணர்வு, வேற எதுவுமே உணர்றது கிடையாது. உண்மையில இந்த பயம் யாருக்கு? ஆத்மா தான் உணர்ந்தது. இங்கே உணரும் பொருள் ஒன்று தான் இருக்குது. இந்த மனசு உணர்ந்தது, சரீரம் உணர்ந்ததெல்லாம் சொல்லக்கூடாது, அகங்காரம் உணர்ந்ததெல்லாம் சொல்லக்கூடாது. ஆத்மா தான் உணர்ந்தது, ஒரு சந்தேகமும் இல்லாமல். இங்கே ஆத்மாவை தவிர ரெண்டாவதே கிடையாது. ஏகமேவ அத்விதீயம். அப்போ ஆத்மா மட்டும் தான் இருக்குதுன்னா அப்போ உணர்வு யார் தான் சொல்ல முடியுமா? ரெண்டாவது கிடையாது இல்லை, ஆத்மா தான் உணர்வு. ஆரம்ப காலத்தில் அப்படி சொன்னோம்னா அவங்க விளங்கிக்க மாட்டாங்க. அத்தியாரோபம் பண்ணி அது சரீரத்தில் உண்டான ஒரு விருத்தி ரூபமானது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மனசில் ஏற்படுற விருத்திகளை தான் உணர்வுங்கிறோம், புத்தியில் ஏற்படுற விருத்திகளை தான் அறிவுங்கிறோம். ரெண்டுமே மாடிஃபிகேஷன்ஸ், விகாரம், சேஞ்சஸ், அவ்வளோதான். Some changes that takes place in our body. அதை நாம் வந்து உணர்கிறோம். ஆத்மா தான் உணருது. இப்போ ஆத்மா இன்னொன்றில் இருக்கிறதா அது உணரலையே, தன்னில் தானே உணருது. நானே அதுன்னு ஆயிடுச்சு இல்லையா? அந்த உணர்வு ஆத்மாவில் இருக்கும் வரை அந்த உணர்வுக்கு காரணமானது நிஜம். அந்த உணர்வுக்கு நம்ம அடிபணியாமல் ஒரே உணர்வு, சாந்த உணர்வு இருந்ததுன்னா அப்போ உலகமெல்லாம் பொய், இந்த சரீரமும் பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இல்லூஷன் அப்படின்னு. ஏன்னா அந்த உணர்வு உங்களுக்கு ஜூலேயோ மியூசியத்தில் இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்குது, அவ்வளோதான். எவ்வளோ பெருசு பாருங்கள். நம்ம என்ன சினிமாவில் பார்க்கும்போது இப்படி இருந்தோம், அப்புறம் சிங்கத்தை பார்த்தோம்னா அது நம்ம தலைக்கு மேலே இருக்குது, அது தலை. அது உடம்பு சுற்றிட்டு வரணும்னா 4 எட்டு நடக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ நீளமாக இருக்குது. இல்லை இந்த இடத்துல அந்த இடம் இருக்குங்க, அது உடம்புமே.
இது இரண்டு கை சேர்த்தா அதனுடைய காலாக இருக்கும், இந்த ஒரு பாதம். அந்த 5 விரல் இவ்வளோ பெருசு இருக்குது. அதையே நம்ம பக்கத்தில் தான் நின்று பார்க்குறோம். பார்த்தாலும் நமக்கு உணர்வு வரதில்லை. அந்த உணர்வு வராததுனால நாம் அது பொய் அப்படின்னு நினைக்கிறோம். அல்லது பொய்யா இருக்கிறதுனால நமக்கு அந்த உணர்வு வரல. ஆனால் குழந்தைங்களுக்கு அந்த உணர்வு வருது. அதனால் அந்த பொம்மைக்கிட்டையும் போக மாட்டேங்குது. மியூசியத்தில் நிறைய பேர் அந்த சைடு போக மாட்டாங்க. அந்த பாம்புங்கெல்லாம் வச்சுருக்கிற பாட்டில் கிட்டெல்லாம் போக மாட்டாங்க. அது ஒன்றும் செய்யாவிட்டால் கூட அவங்களுக்கு ஏதோ அருவருப்பு, அது இந்த வழுவழுன்னு அது உள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படி. மண்டை ஓடுகள் இதெல்லாம் உணர்வு தரும் பொழுது அது பயனற்ற செத்தப்போன பொருள், அசத்து அப்படின்னு இருந்தால் கூட அது சத்தினுடைய சத்பாவத்தை அது அடையுது இல்லையா? இப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நான் ஜூவும் மியூசியம் சொன்ன மாதிரி ஏதாவது முறையில் நம்ம வந்து இந்த உலகத்தை நம்ம விளங்கிக்கிட்டால் தான் நம்ம பிழைக்க முடியும். வெறும் சாஸ்திரம் சொல்கிற மாதிரியே இது மித்தியா அது மித்தியான்னு சொல்லிட்டு இருக்கிறார். நீ எப்படி உணர்ற? தத்ரூபமாக நம்ம வந்து we are cheated and fooled by our experiences. ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸுமே நம்ம வந்து அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கு காரணமான பொருள் உண்மைன்றதை அது கொடுத்துட்டே இருக்குது. நல்ல ஞானம் வந்த பிறகு, உறுதியான பிறகு எக்ஸ்பீரியன்ஸு இருக்கட்டும், ஆனால் அதனை காரண பொருள் அது வேலையை செய்துட்டு போயிடுச்சு. அது மாத்ரா ஸ்பர்சம் அப்படின்னு சொல்கிறார். இந்த புலன்கள் என்ற மாத்திரைகள் அது அதனுடைய விஷயத்தோட டச் பண்ணுது, அவ்வளோதான்.
இன்ட்ராக்ஷன்.
இன்டராக்ஷன் இருக்குது. அந்த இன்டராக்ஷனில் ஒரு எமர்ஜ் ஆகுது, ஒரு உணர்வு, எமர்ஜென்ட் ஃபினாமினா. நீங்கள் சொன்னீங்களே ரெண்டு கை தட்டினா ஓசை வர மாதிரி, விஷயமும் இந்திரியமும் சேரும் பொழுது ஆத்மாவில் ஒரு சேஞ்ச் வருது, அவ்வளோதான். அந்த ஆத்மாவோட சேஞ்சு ஆத்மானுடைய இது இல்லை, அந்த சந்தர்ப்பத்தினால ஏற்பட்ட ஒரு நிழலாட்டம், அதில் தோன்றிய ஒரு நிழல். இப்போ இந்த உணர்வெல்லாம் ஒரு நிழலாகவும் பார்க்கலாம். என்னிடம் ஏற்படுகின்ற ஒரு மைல்டு சலனம் மாதிரி. சில நேரங்களில் அப்படியே ஊஞ்சல் ஆடும்பொழுது ஊஞ்சல் நின்ன பிறகு உடம்புல ஒரு மயக்கம் இருக்கும். அந்த மயக்கம் சில சமயம் படுத்துட்டு இருக்கும்போது கூட ஒரு மயக்கம் மிதக்கிற மாதிரி இருக்கும். அந்த மைல்டு ஒரு ஃபீலிங். அது மாதிரி தான் இன்பமும் துன்பமும் கவலையும் பயமும் ஒரு மைல்டு ஸ்வே. இதெல்லாம் உணர்ந்தீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். உணர்றீங்களா?
அதை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுதான் ஞானத்தை வந்து திருடம் பண்ணும். இதுக்காக தியானம் பண்ணிக்கிட்டு சமாதிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. அன்றாட வாழ்க்கை தான் நமக்கு. இனிமேல் நீங்கள் போனோம்னா நான் உயிர் காலேஜுக்கு போயிட்டுருக்கிறேன், இன்னொரு இடத்துல போனோம்னா இது செத்த காலேஜு, நம்முடைய பழைய ஸ்கூலுங்க, நம்ம பயன்படுத்தின பழைய 3 சக்கர வண்டி, ரெண்டு சக்கர சைக்கிளு, நம்ம தூக்கி போட்ட பழைய செருப்பெல்லாம் செத்த காலேஜ். இன்றைக்கி நம்ம போடுற பேனா, சட்டை, தொப்பி, ஷூ எல்லாமே உயிர் காலேஜ். ரெண்டும் ஒன்று தான்.
Past present.
Past and present நம்ம ரெண்டுத்துலேயுமே இருக்கிறோம்.